சீர்காழி அருகே திருமுல்லைவாசலில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையை இடமாற்றம் செய்ய கோரி போராடிய பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஞானவேலிடம் கேட்டுக்கொள்ளலாம். ஞானவேல் வணக்கம். அங்கிருக்கும் கள விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். சீர்காழி அருகே திருமுல்லை வாசலில் இயங்கி வரும் அரசு மதுபான கடை இடமாற்றம் செய்ய கோரி இன்று கிராம மக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு மணி நேரத்தை கடந்து சாலை மறியல் தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் கிராமத்தில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. பிரதான சாலையோரம் இந்த மதுபான கடை இயங்கி வருவதால் அப்பகுதியில் அடி அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள திருமலைவாசல் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகுந்த அச்சத்துடனே சென்று வருகின்றனர். ஆதலால் இந்த டாஸ்மாக் கடை, அரசு மதுபான கடையை இடையூறாக பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இடையூறாக இருப்பதால் அதை அகற்ற கோரி பல முறை கிராம மக்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்சியை சேர்ந்தவர்களும் சம்பந்தப்பட்ட துறையினரிடம் மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எட்டப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு போராட்டம் அறிவித்தனர். இதனை அடுத்து நேற்று சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் டாஸ்மாக் நிர்வாகம் மற்றும் கிராம மக்கள் பங்கேற்ற அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் வந்து மூன்று மாத காலம் அவகாசம் டாஸ்மாக் நிர்வாகத்தில் கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் கிராம மக்கள் ஒரு மாத காலம் வரை அவகாசம் தருகிறோம், அதுவரை டாஸ்மாக் இடமாற்ற வேண்டும் என கூறினார். ஆனால் இதில் எந்தவித கருத்தும் சொல்லாமல் டாஸ்மாக் நிர்வாகத்தினர் வெளியேறினர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் தாங்கள் அறிவித்தபடி இன்று டாஸ்மாக் முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்தனர். டாஸ்மாக்கை முற்றுகையிட கடை முன்பு முன்னேறி வந்த கிராம மக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் ஜனநாயக வாலிபர் சங்கத்தினரை அங்கு குவிக்கப்பட்டிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த போலீசார், பெண் போலீசார் இருவர் மட்டுமே இருந்தனர். இந்த போராட்டத்தில் பெண்கள் அதிக அளவு இருந்தனர். அந்த பெண்களை ஆண் போலீசாரை தள்ளுமுள்ளு ஈடுபட்டதால் அதிருப்தி அடைந்த கிராம மக்கள் அந்த சீர்காழி திருமுல்லைவாசல் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இரண்டு மணி நேரமாக இந்த சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. கோட்டாட்சியர் வந்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே இந்த டாஸ்மாக் இந்த முற்றுகை போராட்டம் மற்றும் சாலை மறியலை கைவிடுவோம் என கூறியுள்ளார். இதுவரை கோட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு வரவில்லை. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் அதிக அளவு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர் மிகவும் களைப்பாக மயக்கம் அடையும் நிலையில் இருப்பதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரகாஷ்.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஞானவேல்.